بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, தொடரான அகீதா வகுப்பிலே இது ஆறாவது ஐந்தாவது வகுப்பு. நாங்கள் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் ரசூல்மார்களை ஈமான் கொள்வது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தஆலா ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் பல்வேறு நபிமார்களை அனுப்பி கொண்டிருந்தான். அவர்களிலே ரசூல்மார்களும் இருக்கின்றார்கள். நபிமார்கள் என்பவர்களை விட ரசூல்மார்கள் தரத்தில் உயர்ந்தவர்கள். ஒருவர் ரசூலாக இருந்தால் அவர் கட்டாயமாக நபியாகவும் இருப்பார். நபியாக இருந்துவிட்டு தான் அவர் ரசூலாக மாறுவார். எனவே எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களாக இல்லை. ஆனால் அனைத்து ரசூல்மார்களும் நபிமார்கள், ரசூல்மார்கள் என்பவர்கள் தரத்தில் உயர்ந்தவர்கள். ரசூல்மார்களை பற்றி ஈமான் கொள்வது ஈமானுடைய ஆறு அம்சங்களில் நான்காவது அம்சமாக இருக்கிறது. ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் இடையிலே என்ன வித்தியாசம் என்பதிலே பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. பொதுவாக ரசூல்மார்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு புதியொரு மார்க்கம், புதியொரு சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டு அனுப்பப்படுவார்கள். பெரும்பாலும் எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு அவர்கள் அனுப்பப்படுவார்கள். அதாவது நபிமார்களை பொறுத்தவரையிலே அவர்கள் பெரும்பாலும் முன்னர் வந்த ரசூலுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள், அதன் பக்கம் பிரச்சாரம் செய்யக்கூடியவராக இருப்பார். ரசூல்மார்களை பொறுத்தவரையிலே அவர்கள் காவிர்கள் கூட்டத்திற்கு, எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு அவர்கள் அனுப்பப்பட்டிருப்பார்கள். இவ்வாறான பல வித்தியாசங்களை அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ரசூல்மார்களை நாங்கள் ஈமான் கொள்வது மார்க்கத்திலே மிக முக்கியமான ஒன்று. பொதுவாக ரசூல்மார்கள் அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறான். அந்த ஒவ்வொரு ரசூலையும் நபியையும் நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் தெரிந்தால், செயல்கள் தெரிந்தால், அவர்களை பற்றி குர்ஆனிலே ஹதீதிலே என்னெல்லாம் வந்திருக்கிறதோ அவைகளை நாங்கள் அறிகின்ற பொழுது அவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே ஒருவர் ரசூல்மார்களை நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் அவர் உண்மையிலே மூமினாக இருக்க மாட்டார். ஒரு ரசூலை அவர் புறக்கணித்தாலும் கூட அவர் அனைத்து ரசூல்மார்களையும் புறக்கணித்தவர்களை போல இருப்பார். காரணம், அல்லாஹு தாலா நூஹ் நபியுடைய சமூகத்தை பற்றி சொல்கிற பொழுது வகத்தப வகத்தபத் கௌம நூஹினில் முர்சலீன், நூஹ் நபியுடைய கூட்டம் ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அங்கே ஒரே ஒரு ரசூல் நூஹ் நபி தான் முதலாவது ரசூல், அவரைத்தான் அவர்கள் பொய்ப்பித்தார்கள். ஆனால் அல்லாஹ் ரசூல்மார்களை பொய்ப்பித்தார்கள் என்று சொல்கிறார். காரணம், ஒரு ரசூலை பொய்ப்பித்தால் அனைத்து நபி ரசூல்மார்களையும் பொய்ப்பித்தவராக அவர் மாறிவிடுவார். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறார், வல்லதீன ஆமனு பில்லாஹி வரசுலிஹி வலம் யுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும். அவர்கள் அல்லாஹுவையும் ரசூல்மார்களையும் ஈமான் கொள்வார்கள். ரசூல்மார்களுக்கிடையிலே அவர்கள் அவர்கள் எவர்களுக்கிடையிலும் பிரித்து பார்க்க மாட்டார்கள். எந்த ஒரு ரசூலையும் விட்டுவிட்டு ஈமான் கொள்ள மாட்டார்கள். அனைத்து ரசூல்மார்களையும் அவர்கள் ஈமான் கொள்வார்கள். உலாஇக சௌஃப யுத்தீஹிம் உஜூரஹும், அவர்களுடைய கூலியை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுப்பான். இப்படியானவர்களுடைய கூலியை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுப்பான். வக்கான் அல்லாஹ் கஃபூர் ரஹீமா என்று அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். பல ரசூல்மார்களுடைய பெயர்களை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். குர்ஆனிலே பெயர் சொல்லப்பட்ட ரசூல்மார்கள் இருபத்தைந்து ரசூல்மார்கள் இருக்கிறார்கள். நபிமார்கள் ரசூல்மார்களை விட அதிகம். ஆனால் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீத்கள் பலமானதாக இல்லை. அவர்களுடைய எண்ணிக்கை சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீத்கள் பலவி பலமான ஹதீத்களாக இல்லை. நிறைய ரசூல்மார்களை அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறான். அதை விட அதிகமான நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் அதற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருவர் வராமல் இல்லை என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறான். கடைசி அதே போன்று ரசூல்மார்களை நாங்கள் பொதுவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் அதே நேரத்திலே கடைசி ரசூலாக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்லாமல் அவர்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அவரை ரசூலாக ஏற்றுக்கொண்டு அந்த ரசூல் எங்களுக்கு சொன்ன விஷயங்களை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும். என்றால் நாங்கள் அவருடைய சமுதாயமாக, கடைசி சமுதாயமாக இருக்கிறோம். முன்னர் வந்த நபிமார்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய சமுதாயம் அவர்களை ஏற்று நடந்தார்கள். ஒரு நபி வந்ததற்கு பிறகு இன்னொரு நபி வந்தால் இறுதியாக அந்த வந்த ரசூலை, நபியைத்தான் மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும், பின்பற்ற வேண்டும். அதைத்தான் ஒவ்வொரு ரசூல்மார்களிடத்திலும் அல்லாஹு தாலா வாக்குறுதியாக எடுத்திருக்கிறான். எனவே ஒரு ரசூல் வந்ததற்கு பிறகு அவருடைய ச இன்னொரு அவருக்கு பின்பற்ற காலத்தில் இன்னொரு ரசூல் வந்தால் அந்த பின்னால் வந்த ரசூலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை ரசூல்மார்கள் அவர்களுடைய சமுதாயத்துக்கு எத்தி வைத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ரசூல், இறுதி நபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகையின் மூலமாக முன்னர் வந்த ரசூல்மார்களுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டன. அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருந்தாலும் கூட லவ் கான மூசா ஹய்யன் மா வசிஅஹு இல்ல இத்திபாஇ, அவர் என்னைத்தான் பின்பற்றி இருப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருந்தாலும் என்னைத்தான் பின்பற்றி இருப்பார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி காலத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், வானத்தில் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் அவர்கள் இந்த உலகத்திற்கு மீண்டும் அல்லாஹு தாலா இறக்கி வைப்பான். அது அல்லாஹு தாலா அனைத்துக்கும் ஆற்றலும் சக்தியும் உடையவன். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஷரீஅத்தை கொண்டுதான் தீர்ப்பளிப்பார்களே தவிர அவர்களுக்கு இறக்கப்பட்ட இஞ்சிலை கொண்டு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கடைசியாக வந்த நபியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றுக்கும் இறுதியான நபியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு ரசூலும் வரமாட்டார்கள், எந்த ஒரு நபியும் வரமாட்டார். நபி வரமாட்டார் என்றால் ரசூல் எப்ப எப்படியும் வர முடியாது. அவர் ஒரு ரசூலாக இருக்க வேண்டும் என்றால் அவர் நபியாக இருந்தால்தான் ரசூலாக இருக்க முடியும். அதே போன்று நாம் என்ன ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் ரசூல்மார்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு அல்லாஹு தாலா எதை எத்தி வைக்க சொன்னானோ அவைகளை அவர்கள் சரியாக அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு எத்தி வைத்திருக்கிறார்கள். அனைத்து ரசூல் ரசூல்மார்களும் அவர்களுக்காக அல்லாஹு தாலா கொடுத்த செய்திகளை அவர்கள் எத்தி வைத்து விட்டார்கள் என்று நாங்கள் நம்ப வேண்டும். ரசூல்மார்களை ஈமான் கொள்வதிலே ஏற்படக்கூடிய சில பிழையான, அதாவது அவர்களுடைய அவர்களை அவர்களுடைய ஈமானை, ரசூல்மார்கள் சம்பந்தமான ஈமானை முறிக்கக்கூடிய சில விடயங்கள் இருக்கின்றன. அவைகள் ஒன்றுதான் சில ரசூல்மார்களை ஏற்றுக்கொண்டு விட்டு சில ரசூல்மார்களை பொய்ப்பிப்பது, புறக்கணிப்பது. இது ஈமானை முறிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன யக்ஃபுரூன பில்லாஹி வ ருசுலிஹி வ யுரீதூன அன் யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ருசுலிஹி ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا أولئك هم الكافرون حقا. சூரத்து நிசாவுடைய நூற்றி ஐம்பது ஐம்பத்தோராவது வசனத்திலே ஆயத்துக்களிலே நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறார் என்றால், அல்லாஹ்வையும் ரசூலையும் நிராகரிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் ரசூல்மார்களுக்கும் இடையிலே வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள், பிரிக்கக்கூடியவர்கள், அதாவது சில ரசூல்மார்களை ஏற்றுக்கொண்டு சில ரசூல்மார்களை நிராகரிக்கக்கூடியவர்கள், இப்படியானவர்கள் உலாஇக ஹுமுல் காஃபிரூன் ஹக்கா, உண்மையிலே இவர்கள் தான் காபிர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அஅதத்னா லில் காஃபிரீன அதாபன் முஹீனா, காபிர்களுக்கு நாங்கள் இழிவு தரும் வேதனையை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். அதே போன்று ரசூல்மார்களை பற்றிய ஈமானை முறிக்கக்கூடிய இன்னொரு விடயம், அந்த ரசூல்மார்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, புறக்கணிப்பது, அல்லது பெருமை அடிப்பது, அல்லது அதிலே அது இந்த காலத்துக்கு பொருந்துமா, அல்லது அந்த அது சரியான தீர்ப்பாக இருக்குமா என்று சந்தேகம் கொள்வது, இவையெல்லாம் ரசூல்மாரை நிராகரிப்பதற்கு சமம். எனவே ஒருவரை அல்லாஹு தாலா ரசூலாக அனுப்பினால் அவர் அல்லாஹு சார்பாக பேசக்கூடியவர், அவரை அவர் சொல்லக்கூடிய சட்டம் மார்க்க ரீதியாக சொல்வது அல்லாஹுடைய சட்டம். எனவே அதனை அவர் ஒருவர் யா எவரும் மறுக்க முடியாது. மறுத்தால் அவர் காபிராக மாறிவிடுவார். இது முனாஃபிக்களுடைய பண்பாக இருந்தது. முனாஃபிக்குகளை பொறுத்தவரை அல்லாஹ் தாலா ஏற்கனவே நாம் சொன்ன வசனத்திலும் இதே மாதிரி சொல்கிறான். வயகூலூன ஆமன்னா பில்லாஹி, சூரத்து நூருடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் நாங்கள் ஈமான் கொண்டோம் வழிபட்டோம் என்று சொல்கிறார்கள். சும்ம யதவல்லா ஃபரீகும் மின்ஹும் மின் பஅதி தாலிக், பிறகு அவர்களே ஒரு கூட்டம் புறக்கணிக்கிறார்கள். வமா உலாஇக பில் முஃமினீன், அவர்கள் முஃமின்கள் அல்ல என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே போன்று ரசூல்மார்களை ஈமான் கொள்வதிலே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம்தான் அந்த ரசூல்மார்களுக்கு அல்லாஹு தாலாவுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள் இருப்பதாக நம்புவது. அல்லாஹு கண்டு அவனுடைய ருபூபியத் இருக்கிறது, உலூஹியத் இருக்கிறது. இந்த ருபூபியத்திலே அல்லது உலூஹியத்திலே ரசூல்மார்களுக்கு பங்கிருப்பதாக யாராவது நினைத்தால் இது மிகப்பெரிய ஒரு குற்றம். அவர் ரசூலை ஈமான் கொண்டதாக ஆக முடியாது, அவருடைய அவர் மூமினாகவே இருக்க முடியாது. அல்லாஹு தாலா தான் ரப், அவன் தான் மழையை இறக்குகிறான், அவன் தான் ரிஸ்க் கொடுக்கிறான். அதல்லாமல் இந்த உலகத்திலே ரசூல்மார்கள் செயல்படுகிறார்கள், அவர்கள் இன்னின்ன வேலைகளை உலகத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒருவர் நம்பினால், அல்லது ரசூல்மார்கள் இபாதத் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர் என்று நம்பினால், அவர் அவர் ரசூல்மார்களை அல்லாஹ்வுடைய இடத்திலே கொண்டு போய் வைக்கிறார். எனவே அவருடைய ஈமான் பாதிப்பு, ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படும். அவர் ரசூல்மார்களை ரசூல்மார்களாக ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். இவ்வாறு தான் நசாராக்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரத்துல் மாயிதாவுடைய பதினேழாவது வசனத்திலே உங்களுக்கு பார்க்கலாம். லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மர்யம், நிச்சயமாக அல்லாஹு தாலா தான் மரியமுடைய மகன் மசீஹ் என்று அவர்கள் சொன்னார்களே, அப்படியானவர்கள் காபிராகிவிட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஃபமன் யம்லிகு மின் அல்லாஹி ஷைஅன் இன் அராத அன் யுஹ்லிகல் மஸீஹ இப்ன மர்யம வ உம்மஹு வமன் ஃபில் அர்தி ஜமீஅன். அல்லாஹு தாலா மசீஹ் இப்னு மரியமுடைய மகன் மசீஹையும் அவருடைய தாயார் மரியத்தையும் அழி அல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் அழிப்பதற்கு அல்லாஹு தாலா நாடினால் யாரால் அதை தடுக்க முடியும்? யாரால் அதை அவர்களை காப்பாற்ற முடியும்? வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா, அல்லாஹு தாலாவுக்கு தான் வானங்களினதும் பூமியினதும் ஆட்சி அதிகாரம், அவைகளுக்கு மத்தியில் இருப்பவைகளுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை படைக்கிறான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் யாவற்றின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான். எனவே மல் மசீஹ் இப்னு மரியம இல்லா ரசூல், மசீஹ் இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ரசூல் தான். அவர்களுக்கு முன்னாலும் ரசூல்மார்கள் போயிருக்கிறார்கள். வ உம்முஹு சித்தீகா, அவருடைய தாயார் உண்மையான உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தால். கான யக்குலானி த்ஆம், அவர்கள் இருவரும் உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது யார் உணவு உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இபாதத்துக்கு அவர்கள் தகுதியற்றவர்கள், அவர்கள் வணங்கப்படக்கூடாது, அவர்கள் கடவுள் அல்ல, அவர்கள் வணக்கத்துக்கு தகுதியானவர்கள் இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
எனவே ரசூல்மார்களை பொறுத்தவரையிலே அவர்கள் மனிதர்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், உங்களை போன்ற ஒரு மனிதர் என்று நபியை நபிக்கு சொல்கிறான். சொல்லுமாறு, உங்களை போன்ற ஒரு மனிதர் தான் நான். ஆனால் என்ன வித்தியாசம்? யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இலாஹ், உங்களை நீங்கள் வணங்க வேண்டியவன் ஒரே ஒரு வணக்கத்துக்குரியவன் தான் என்று எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. வஹிதா வஹி அறிவிக்கப்படுவதுதான் ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் ஏனைய மனிதர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசமே தவிர அவர்கள் மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு படைப்பு அல்ல, அவர்களும் மனிதர்கள் என்று தான் நாம் நம்ப வேண்டும். அதே போன்று ரசூல்மார்களுக்கு மறைவான அறிவு இருப்பதாக நம்பினாலும் அதுவும் ரசூல்மார்களை பற்றிய ஈமானில் பாதிப்பை ஏற்படுத்தும். என்றால் அவர்களுக்கு மறைவான அறிவு கிடையாது, ஒட்டு மொத்தமான மறைவான அறிவு அவர்களுக்கு கிடையாது. காரணம், அல்லாஹு தாலா அவர்களுக்கு எதனை அறிவித்துக் கொடுத்திருக்கிறானோ, எதனை கற்றுக் கொடுத்திருக்கிறானோ அவை மாத்திரம்தான் அந்த ரசூல்மார்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே அதனை எங்களுக்கு சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், குல் லா அம்லிகு லினஃப்ஸி நஃப்அன் வலா தர்ரன் இல்லா மா ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினதை அன்றி எனக்கு என்னால் எந்த ஒரு நன்மையையும் எந்த ஒரு கெடுதியையும் என்னால் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. நான் நன்மை பயக்கவோ தீமை செய்யவோ முடியாது, அல்லாஹ் நாட வேண்டும். வல இன் வல வலவ் குந்து அஅலமுல் கைப, எனக்கு மறைவான அறிவு இருக்குமே ஆனால், நான் மறைவான விடயங்களை அறிந்திருப்பேனே ஆனால், லஸ்தக்ஸர்து மினல் கைர், நல்ல விடயங்களை நான் அதிகமாக செய்திருப்பேன். வமா மஸ்ஸனிய சூ, எனக்கு எந்த ஒரு கெடுதியும் வந்திருக்காது, எந்த ஒரு துன்பமும் எனக்கு வந்திருக்காது. இன் அன இல்லா நதீர் வ பஷீர் லிகௌமின் யூமினூன், ஈமான் கொள்ளக்கூடியவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவனாகவும் நன்மாராயம் கூறக்கூடியவனாகவுமே அன்றி நான் இல்லை. என்னுடைய பணி அதுதான், நன்மை நல் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, அதாவது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் நன்மாராயம் கூறுவதும் தான் என்னுடைய பணி. நான் ஒரு தூதர் தான், எனக்கு மறைவான அறிவு கிடையாது. மறைவான அறிவு இருந்தால் எனக்கு வருகிற ஆபத்துக்களை எல்லாம் நான் காப்பாற்றியிருப்பேன் என்ற அர்த்தத்திலே சூரத்துல் ஆராஃபுடைய நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். அதே போன்று ரசூல்மார்களை குறை காண்பதும் மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கிறது. அவர்களை திட்டுவது அல்லது அவர்களை குறை காண்பது இதுவும் ஒருவருடைய ஈமானை முறித்தவரை ஈமானிலிருந்து வெளியேற்றிவிடும். அல்லாஹ் தாலா சொல்கிறான் சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே, இன்னல்லதீன யூதூன அல்லாஹ வ ரசூலஹு லஅனஹுமுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹுவையும் ரசூலையும் நோயினை செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலும் மறுமையிலும் சபித்து விட்டான். வஅஅத்த லஹும் அதாபன் முஹீனா, அவர்களுக்கு இழிவு தரும் வேதனையை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அதே போன்று ரசூல்மார்களுக்கென்று சில தனியான பண்புகள் இருக்கின்றன. ஒன்று, அவர்கள் வஹி அறிவிக்கப்படக்கூடிய ஏனைய மனிதர்களிடமிருந்து அவர்கள் அந்த வகையிலே வித்தியாசப்படுகிறார்கள். இன்னொன்று தான் அவர்களுக்கு அல்லாஹ் இஸ்மா, இஸ்மா என்றால் பாதுகாப்பு. அவர்கள் வஹியாக அல்லாஹ்விடமிருந்து செய்தியாக எதனை மார்க்கத்தை சொல்கின்றார்களோ அதிலே அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அதிலே பிழை வராமல் அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாக்கின்றான். அல்லாஹு தாலா அவர்களை திருத்துகின்றான். தவறு அவர்கள் தவறினாலும் அல்லாஹு தாலா அவர்களை திருத்தி விடுவான். இது ரசூல்மார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான தன்மையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், மன் யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் ரசூலுக்கு வழிபடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவர் ஆவார். எனவே ரசூலுக்கு வழிபடுவதை அல்லாஹ் கட்டாயமாக்கி இருக்கிறான். கட்டாயமாக்கி இருந்தால் அவர் அந்த ரசூல் சொல்லக்கூடியதிலே பிழை வரக்கூடாது. பிழை வருமாக இருந்தால் அல்லாஹு தாலா கட்டாயமாக்க மாட்டான். பிழையான ஒரு விடயத்தை நீங்கள் வழிபடுங்கள், அதில் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்ல மாட்டான். எனவே ரசூல்மார்கள் சொல்வது அவர்கள் பிழையில இருந்து, அவர்கள் சொல்லக்கூடிய வகையுடைய வகை விடயத்திலே பிழையில இருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வகை பிழைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டதாக இருக்கும். அவர்களுக்கு ஏதாவது மனிதனிட வகையில் தவறு வந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களை திருத்தி விடுவான். அடுத்ததாக ரசூல்மார்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பண்பு தான் அவர்களுடைய கண்கள் தான் தூங்குமே தவிர உள்ளங்கள் தூங்காது. இதனை நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யா ஆயிஷா இன்ன ஐனைய தனாமானி வலா யனாமு கல்பி وكذلك الأنبياء تنام أعينهم ولا تنام قلوبهم என்று நபி அவர்கள் ஹதீதிலே இன்னொரு ஹதீதிலே சொல்கிறார்கள். நபிமார்களும் அவ்வாறு தான், அவர்களுடைய கண்கள் மாத்திரம்தான் தூங்குமே தவிர உள்ளங்கள் தூங்குவதில்லை. அதே போன்று நபிமார்களுடைய உடல்களை பூமி சாப்பிடாது. அவர்கள் எங்கே மரணிக்கிறார்களோ அங்கே அடக்கப்பட வேண்டும். இவைகள் நாங்கள் ஹதீத்களிலே பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதாவுதிலே வரக்கூடிய ஒரு ஹதீதிலே, இன்னல்லாஹ் ஹர்ரம அலல் அர்தி அஜ்சாதல் அன்பியா மா கபத அல்லாஹு நபியன் இல்லா ஃபில் மௌத்தின் அல்லதி யுஹிப்பு அன் யுத்ஃபன ஃபீஹி. திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீத். எந்த இடத்திலே நபிமார்கள் மரணிக்கிறார்களோ அங்கே தான் அவர்கள் அடக்கப்பட வேண்டும். இந்த செய்திகள் ஹதீஸில் இருக்கிறது. அதே போன்று கபர்லே நபிமார்கள் கபர் வாழ்க்கை அது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. அதே போன்று கபர் வாழ்க்கை என்ற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுக்கு நாங்கள் பர்சஹுடைய வாழ்க்கை என்று சொல்கிறோம். அதற்கு பிறகு மறுமை வாழ்க்கை இருக்குது. இந்த கபர் வாழ்க்கையிலே நபிமார்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று ஹதீதிலே இருக்கிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில தனித்தன்மைகளை நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களிலே மிகச்சிறந்த நபிமார். அவர்கள் இறுதி நபியாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நபிமார்களிலே மிகச்சிறந்த நபியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நபியை விட ஒரு நபியை அல்லாஹு தாலா சிறப்பித்திருக்கிறான் ஒவ்வொரு விடயங்களிலே. தில்கர் ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். சில நபிமார்களை விட சில ரசூல்மார்களை விட சில ரசூல்மார்களை சிறப்பித்திருப்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், அன சய்யிது வலதி ஆதம யௌமல் கியாமா. கியாமத்துடைய நாளையிலே நான் ஆதமுடைய மக்களுடைய தலைவனாக இருப்பேன். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா படைப்புகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் தலைவராக இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள், ஜின்கள் ஆகிய இரண்டு கூட்டத்திற்கும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து மனிதர்களுக்கும், ஒவ்வொரு நபிமாரும் அவர்களுடைய கூட்டத்துக்கு மாத்திரம்தான் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து மனிதர்களுக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஜின்களுக்கும் கூட நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாஸ், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களை நாங்கள் அனைத்து மனிதர்களுக்கும் ரசூலாக அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லி காட்டுகிறான். ஜின்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், ஜின்கள் நபி அவர்களுடைய குர்ஆனை செவிமடுத்தது, நபி அவர்கள் ஓதுகின்ற பொழுது அதை தங்களுடைய கூட்டத்துக்கு போய் பிரச்சாரம் செய்கிறது, இஸ்லாத்துக்கு வருமாறு மக்களை அழைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம், ஜின்களுக்கு தாவா செய்திருக்கிறார், அவர்களை அழைத்து அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்கும் நபியாக இருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம் தான், யாருக்கும் இல்லாத ஒரு விசேஷம், மறுமை நாளையிலே மகாமுல் மஹ்மூத் என்ற அந்தஸ்து நபி அவர்களுக்கு கொடுக்கப்படும், புகழுக்குரிய இடம். அதுதான் ஷஃபாஅத், பெரிய ஒரு ஷஃபாஅத் இருக்க, ஷஃபாஅத்துல் உதுமா. இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் செய்வார்கள். பெரிய வேறு வேறு ஷஃபாஅத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் பெரும் ஷஃபாஅத், எல்லோருக்கும் பயனடைய எல்லோரும் பயனடையக்கூடிய பெரும் ஷஃபாஅத் மஹ்ஷரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். அஸா ஐயபஅஸக ரப்புக மகாமன் மஹ்மூதா என்று அல்லாஹ் தஆலா அந்த சூரத்துல் இஸ்ராவுடைய எண்பத்தி ஒன்பதாவது எழுபத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லக்கூடிய அந்த செய்தி இந்த ம இதனைத்தான் குறிப்பிடுகிறது. அதே போன்று நபி அவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜவாமிஉல் கலிம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது குறைந்த வார்த்தைகளிலே நிறைந்த அர்த்தங்களை உள்ளடக்கியதாக பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக இறுதி நபியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள். அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹ்ஸாபுடைய நாற்பதாவது வசனத்திலே சொல்கிறான், மா கான முஹம்மதுன் அபா அஹதி மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹ் வ காத்தமன் நபியின். நபி அவர்கள் இறுதி நபியாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா அங்கே சுட்டி காட்டுகின்றான்.